இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்காங்க? கண்டிப்பா நடந்திருக்கும். அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இது வந்து தரமான சம்பவம் சண்டே அப்படின்னு தான் சொல்லணும்.
america
america ல இருக்க வீடு எல்லாமே வுட்ல தான் இருக்கும். அது மாதிரி கீழே ஃப்ளோர்ல மேக்சிமம் கார்பெட் விரிச்சிருப்பாங்க. ஏன்னா சம்மர் வின்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளைமேட்டும் மாறி மாறி வரனால கீழே நிறைய பேர் கார்பெட் விரிச்சு. எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா என் ரெண்டு பசங்களுமே சின்ன பசங்கள்ல இருந்து நாங்கள் இந்த வீட்டில் நாலு வருஷமா இருக்கோம்.
இருப்பாங்க.
அடிக்கடி வாமிட் பண்ணிடுவாங்கங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வயிறு ஃபில் ஆயிடுச்சு, இல்லை ஒரு கோல்டாக இருக்கும்போது நிறையா சாப்பிட்டுட்டாங்க, ஏதாவது ஒரு கண்டிஷனில் வாமிட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டோட்டல் கார்பெட்டையும் கொண்டு போய் நம்ம வாஷ் பண்ணவே முடியாதுங்க. இங்கே எங்கேயுமே வாஷ் பண்ணி வெளியே பேர காய போட முடியாது. அதனால என்ன பண்ண, அந்த கார்பெட்டை மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இப்படி தான் பண்ணிகிட்டே இருப்போம். மாற்றலான்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆஃபரில் ஒரு கடையில் எடுத்தோங்க. ஆனால் வாங்கலை. இதை பற்றி நான் அடுத்த shorts இல் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன நடந்தது.